சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாளை செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பணத்தை வசியம் செய்யக்கூடிய குஜ பௌர்ணமி. உங்கள் கையில் இருக்கும் பணம் நூறு மடங்காக அதிகரிக்கவும் பணவசியம் ஏற்படவும் நாம் சொல்ல வேண்டிய எளிமையான மகாலட்சுமியின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பொதுவாக வசியம் செய்வதற்கு உகந்ததான நாள் செவ்வாய்க்கிழமை. அதே போல வசியமாவதற்கு உகந்ததான நாள் பௌர்ணமி திதி. இந்த இரண்டுமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான நாள்தான் இந்த குஜ பௌர்ணமி. உங்கள் கையில் இருக்கும் பணம் ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் அது நூறு மடங்காக மாறி ஒரு லட்சம் ரூபாயாக மாறக்கூடிய அற்புதமான நாள் இது. இந்த நாளில் நாம் சொல்ல வேண்டிய எளிமையான மகாலட்சுமியின் மந்திரத்தை இப்பொழுது திரையில் பார்க்கலாம். ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹிமரௌப்யஹாராம் சந்திராந்வதீயாம் ச ஹிரண்யரூபாம் லக்ஷ்மீம் மிருகீரூபதராம் ஸ்ரீயம் த்வம் மதர்த்தமாகாரய ஜாதவேதஹ. நாளை குஜ பௌர்ணமியில் முதலில் உங்கள் கையில் செலவுக்கு போக மீதி இருக்கும் பணத்தை ஒரு கண்ணாடி பவுலிலோ அல்லது ஒரு சுத்தமான எவர் சில்வர் பாத்திரத்திலோ போட்டு அதை மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக வையுங்கள். அது நூறு ரூபாயாக இருக்கலாம், ஐநூறு ரூபாயோ அல்லது இரண்டாயிரமோ, எவ்வளவு பணமாக இருந்தாலும் அந்த பணத்தை மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக வையுங்கள். இந்த பணத்தை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு செலவு செய்யாமல் பூஜை அறையிலேயே இருக்க வைக்க வேண்டும். அதோடு இந்த மகாலட்சுமியின் தனவசிய மந்திரத்தை மூன்று முறை உச்சாடனம் செய்த பின்பு ஆரதியை காண்பித்து இரண்டு வாழைப்பழங்களை நிவேதனமாக மகாலட்சுமிக்கு வைத்துவிட்டு உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் முடிந்த பிற்பாடு இந்த பணத்தை நீங்கள் எப்பொழுதும் போல செலவு செய்து கொள்ளலாம். இதே வழிபாட்டையும் இதே தனவசிய மந்திரத்தையும் நீங்கள் வெள்ளிக்கிழமையிலும் தாராளமாக செய்யலாம். இதுபோல் நாம் செய்ய நிச்சயம் வீட்டில் பணம் பல மடங்காக பெருகும், வீண் செலவு குறையும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் அனைத்துமே குறைந்து கையில் இருக்கும் பணம் நூறு மடங்காக மாறும். நாளை குஜ பௌர்ணமி என்று அனைவரும் கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த மகாலட்சுமியின் மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.